2016ஆம் ஆண்டுல அதிமுக பெஞ்சமின் அவர்கள் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இரண்டாம் இடத்துல நின்னது திமுக தன்னோட டைரக்டா நிக்காம காங்கிரஸுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா காங்கிரஸோட பெஞ்சமின் அவர்கள் வெறும் 4% தான் சேர்த்து ஜெயிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அமைச்சர் பதவியில் இருந்தாரு, நிறைய நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப மீண்டும் திமுக நேரடியா நிக்குது அப்படின்னா 3 முனை போட்டியா இருந்தாலும் 4 முனை போட்டியா இருந்தாலும் திமுக தான் வெல்லும் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நான் இருக்குது. பிஜேபி வந்து ஆல்ரெடி இப்ப நாங்க வந்து அதிமுகவோட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பின்னாடி மாறுமாங்கன்னு தெரியாது. ஆனா காங்கிரஸ் இன்னைக்கும் சைலண்டாவே இருக்கிறாங்க. வணக்கம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்தல் அரசியல்ல 7வது களமான மதுரவாயல் களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ப்ரீவியஸா வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வின் அடிப்படையில் தான் அந்த பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி மதுரவாயலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து யார் வேணாலும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஏரியாவாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சிட்டி பீப்புள்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறது மதுரவாயல் ஏரியாவில் இருக்கிறதுனால. ஸோ இங்கே வந்து கடந்த முறை வந்து திமுக தன்வசப்படுத்தியிருக்கிறாங்க 2021ல. 2016ல அதிமுக தன்வசப்படுத்தியிருக்கிறாங்க. 2011ல அதிமுக வசம் கூட்டணி நின்ன சிபிஐ வந்து அதை தன்வசப்படுத்திருக்கிறாங்க. அந்த முறையில் வந்து இப்போ பாமக வந்து திமுகவோட அலையன்ஸ்ல இருந்தனால அவங்க ரெண்டாம் இடமா இருந்தாங்க. இப்போ இந்த இதுல மூன்றாம் இடம் பிடித்தது அப்படிங்கிறப்ப ஒரு ஆச்சரியமான உண்மை அப்படின்னு தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு 2021 பொறுத்தவரையிலும். அந்த இடத்துல மக்கள் நீதி மய்யம் வந்து மூன்றாவது இடத்துல ஒரு 12% அளவுக்கு பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம் அப்படியே வந்து மெல்ல மெல்ல திமுகவோட சாயலா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. சரி, ஆனா இந்த 2026 அப்படி அமைய போறது இல்லை அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அரசியல் நகர்வுகள், புது கட்சிய தோற்றம் இதெல்லாம் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றமும் கூட்டணிக்கான பிரதான கட்சிகளின் எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல ஒரு 3 முனை போட்டி வந்ததுன்னா எப்படி இருக்கும், ஒரு 4 முனை போட்டி வந்ததுன்னா எப்படி இருக்கும், யார் யாரெல்லாம் யார் யாரோட தொடர்புகள் இருந்தா எப்படி இருக்கும், அமைஞ்சா நல்லா இருக்குமா, அமைஞ்சா வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத சத்யா அவர்கள் உங்களோட பகிர்ந்துக்குவார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா மதுரவாயல் தொகுதி. இந்த மதுரவாயல் தொகுதி பார்த்தீங்கன்னா கடந்த முறை வந்து திமுக கைப்பற்றி இருக்கிறாங்க. திமுக பார்த்தீங்கன்னா 1,21,298 வாக்குகள், கிட்டத்தட்ட 44.64% எடுத்திருக்காங்க. இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து திரு பெஞ்சமின் அவர்கள் 89,577 வாக்குகள், 32.92% எடுத்திருக்காங்க.
தினேஷ் ஐயா சொன்ன மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு வரும்போது நாம் தமிழர் வந்திருந்தாங்க. இந்த ஒரு தொகுதியில பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் வாங்கியிருக்காங்க. எஸ் பத்மபிரியா அவங்க வந்து இப்போ திமுகல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் என்னன்னா 33,401 வாக்குகள், 12.29% வந்து இந்த தொகுதியில வாங்கியிருக்காங்க. வாக்கு வெற்றி வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 31,721 வாக்குகள் வந்து வெற்றி வித்தியாசமா இந்த தொகுதியில இருக்கு. அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அவ்வளோ வாக்கு வித்தியாசத்துல வந்து திமுக ஜெயிச்சிருக்கு. மொத்தம் பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜான வாக்கு தான், 60.34% வாக்குகள் வந்து இதுல பதிவாயிருக்கு. அதுக்கு முந்தைய தேர்தலில் நம்ம பார்த்தோம்னா இந்த தொகுதி வந்து 2016 அதிமுக பி பெஞ்சமின் அவர்கள் வந்து இந்த தொகுதியை வெற்றி பெற்றாரு. அதுக்கு முந்தைய தேர்தலில் பார்த்தீங்கன்னா சிபிஐ கம்யூனிஸ்ட் வந்து இந்த தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்க அதிமுக கூட கூட்டணியில இருந்தாங்க. அந்த அதிமுக கூட கூட்டணியில இருக்கும்போது அது கிட்டத்தட்ட அதிமுக சப்போர்ட்ல வென்ற ஒரு தொகுதின்ற மாதிரி தான் பார்க்கலாம். இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா 3 முனை போட்டி 4 முனை போட்டின்னு நம்ம ரெண்டு விதமா பார்க்குறோம். அதிமுகவும் தவெகவும் இணைந்தால் அது 3 முனை போட்டி, அதிமுகவும் தவெகவும் தனித்தனியாக இணைந்தால் அது 4 முனை போட்டி. திமுக ஒரு கூட்டணி, நாம் தமிழர் ஒரு கட்சி, அவங்க ஒரு தனி கூட்டணின்ற மாதிரி. இதுல பாத்தீங்கன்னா 3 முனை போட்டியில கண்டிப்பா இந்த தொகுதி பாத்தீங்கன்னா அதிமுக கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் அது மிகப்பெரிய பலம் தான். ஆனா 4 முனை போட்டியில இந்த தொகுதி கண்டிப்பா திமுக கைப்பற்றும். எதனால அதை வந்து உறுதியா சொல்றேன்னா, மக்கள் நீதி மய்யம் இந்த தொகுதியில 3வது இடத்துல பிடிச்சி கிட்டத்தட்ட 33,401 வாக்குகள் வாங்கினாங்க. அவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஒரு 12% வாக்கும் கண்டிப்பா திமுக வசம் தான் போய் சேர்ந்துரும். அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 முனை போட்டியில திமுக பெருவாரியா வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இந்த தொகுதியில அதிகம். 3 முனை போட்டியில அதிமுக, அதாவது 3 முனை போட்டின்றது உங்களுக்கு தவெகவும் அதிமுகவும் இணைந்தால் அது 3 முனை போட்டி. அந்த மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பா அதிமுக தலைமையிலான கூட்டணி வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா தொடர்ந்து கள நிலவரங்கள் மாறும். நம்ம எலெக்ஷன் கிட்ட இன்னும் ஒரு 2-3 மாசம் இருக்கு. கிட்ட போக போக தினம் ஒரு காட்சி, தினம் ஒரு நிகழ்வுகள் மாறிக்கிட்டே இருக்கும்.
நிகழ்வுகள் மாறிக்கிட்டே இருக்குது.
அதை பொறுத்தும் இந்த கருத்து கணிப்பு மாறலாம். ஆனா இன்றைய காலகட்டத்துக்கு கடந்து வந்த எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போதும் 4 முனை போட்டியில திமுகவும் 3 முனை போட்டியில அதிமுகவும், தவெக தனித்து நின்றால் 4 முனை போட்டியில 2வது இடம் 3வது இடம் கூட வரலாம். ஏன்னா இங்க வந்து எல்லா விதமான மக்கள் இருக்கிறதுனால இவங்களை நம்ம சீக்கிரத்துல கெஸ் பண்ண முடியாது. எதிர்கட்சியை 2வது இடத்துக்கு தள்ளி 3ஆம் இடத்துக்கு தள்ளி 2வது இடத்தையும் பிடிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வெற்றி தோல்வி திமுக அதிமுக இவங்க இருவருக்குள்ளதான். அது 3 முனை போட்டியா 4 முனை போட்டியான்றதை பொறுத்து மாறும்.
ஆனா உங்களோட பார்வையில ஒரு இடத்துல மட்டும் நான் வேறுபடுறேன். என்ன வேறுபடுறேன் அப்படின்னா, 2016ஆம் ஆண்டுல அதிமுக பெஞ்சமின் அவர்கள் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இரண்டாம் இடத்துல நின்னது திமுக தன்னோட டைரக்டா நிக்காம காங்கிரஸுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா காங்கிரஸை விட பெஞ்சமின் அவர்கள் வெறும் 4% தான் சேர்த்து ஜெயிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அமைச்சர் பதவியில் இருந்தாரு, நிறைய நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப மீண்டும் திமுக நேரடியா நிக்குது அப்படின்னா 3 முனை போட்டியா இருந்தாலும் 4 முனை போட்டியா இருந்தாலும் திமுக தான் வெல்லும் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கள சூழல்ல நீங்க இன்னொரு ஆய்வை சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு, பிஜேபி வந்து ஆல்ரெடி இப்ப நாங்க வந்து அதிமுகவோட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பின்னாடி மாறுமாங்கன்னு தெரியாது. ஆனா காங்கிரஸ் இன்னைக்கும் சைலண்டாவே இருக்கிறாங்க. நாளைக்கு ஒருவேளை காங்கிரஸ் தன்னோட நிலைப்பாட்டை மாத்தி நான் வந்து விஜயோட போறோம் அப்படின்னு ஒரு பதிவாவோ இல்லை அந்த மாதிரி ஒரு மாற்று சிந்தனை பாதை எடுத்தா இது காங்கிரஸ் உடையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி உடைந்தா திமுக அந்த இடத்துல பலவீனமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும்.
இல்ல, நான் வந்து இது எப்படி பாக்குறேன்னா, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே வந்து எல்லா கட்சிகளை பத்தி ஒரு அபிப்பிராயம் இருக்கும். இன்னைக்கு நீங்க பெரிய கட்சிகள் பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக இது பெரிய கட்சி, உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. இதுக்கு அடுத்தது மூன்றாவது பெரிய கட்சி, நான்காவது பெரிய கட்சி அது நாம் தமிழர், தவெக. அது இது பெருசா அது பெருசா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாம் தமிழர் ஒரு பர்டிகுலர் ஓட் வேல்யூ வச்சிருக்காங்க, தவெக நிரூபிக்கல. அதனால இவங்க பெரியவங்க அவங்க பெரியவங்க நம்மளால அதை வந்து ஊர்ஜிதமா சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுடைய ரிசல்ட் என்ன வந்தா அதை பொறுத்து தான் நம்ம வந்து இவங்க மூன்றாவது இடம் நான்காவது இடம் நம்ம கணிக்க முடியும். ஆனா நீங்க காங்கிரஸ் பாத்தீங்கன்னா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் சில கட்சிகள்லாம் வந்து தனித்து அவங்க 50-60 வருஷமா இங்க இருந்தாலும் கடந்த ஒரு 20-30 வருடங்களா அவங்களுக்கே அவங்களுடைய வாக்கு வங்கி தெரியாது. ஏன்னா இங்க பிளே பண்றது எல்லாமே ஸ்டேட் பார்ட்டிஸ் தான். திமுக அதிமுக பொறுத்து தான் இங்க அரசியல் சூழ்நிலை. நாம் தமிழர் ஸ்டேட் பார்ட்டி, தவெக ஸ்டேட் பார்ட்டி. நீங்க நேஷனல் பார்ட்டி பிஜேபியும் காங்கிரஸும் நீங்க வெளியே எப்படி வேணாலும் அவங்களோட கேம் இருக்கலாம். ஆனா இங்க அவங்களுடைய கேம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அதை பேஸ் பண்ணி இருக்காது. காங்கிரஸ் எந்த பக்கம் போனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, அது திமுகவும் பெரிய இழப்பா இருக்காது, தாவேகாவுக்கு போனாலும் அது பெரிய ஆதரவா இருக்காது. இதே நீங்க பாமக விசிக இடம் மாறினாங்கன்னா மேபி நிறைய மாற்றங்கள் வரலாம். நம்ம அப்படிதான் பார்க்கணும். பாமக விசிக அளவுக்கு கூட நம்ம காங்கிரஸை வந்து கம்பேர் பண்ண முடியாதுன்றது என்னுடைய கருத்து கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்துல நான் சொல்றேன். மக்கள் நீங்க அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதாவது இந்த இடத்த பொறுத்தவரையிலும் 3 முனை போட்டியா இருந்தா போராட்டம் இருக்கும் அதிமுகவுக்கும் வெர்சஸ் திமுகவுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே 4 முனை போட்டியா இருந்தா சுலபமா திமுகவோட கை ஓங்கி இருக்குது அப்படிங்கிறத இந்த இது வாயிலா எடுத்துக்கலாம். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை நாங்க ஒரு தொகுதி வாரியா தொகுத்து உங்களுக்கு ஒரு ஒளிப்பதிவா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய இருக்கலாம். அப்படி மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் தாராளமா கீழே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். சரி, இந்த மாதிரி அரசியல் அறிவும் அரசியல் ஞானங்களும் நாம தெரிஞ்சுக்கணும், அது உரையாடணும் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.